வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணிவிளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன் ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாங்கல்ய ஜோதி உள்ள மாதாவை கண்டு கொண்டேன் மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா சந்தான பிச்சை தனமுடன் தாரும் அம்மா கிட்டத்தில் நில்லும் அம்மா பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா கொட்டகை நிறைய பால் பசுக்கள் தாரும் அம்மா இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.